Karikala Cholan வழிபட்ட தஞ்சை அருள்மிகு கருணாசுவாமி கோவில் வைகாசி விசாக பெருவிழாவையொட்டி ஏலூர் பல்லக்கு தஞ்சை வீதிகளில் வலம் வந்தன. வழிநெடுக நின்று மக்கள் வழிபட்டனர். தஞ்சை கரந்தையில் அருள்மிகு பெரியநாயகி அம்பாள் உடனுறை வசிஷ்டேஸ்வரர் திருக்கோயில் அமைந்துள்ளது. கரிகால சோழனால் வழிபட்ட இக்கோவிலின் வைகாசி விசாக பெருவிழா கடந்த பதிமூன்றாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. விழாவின் முக்கிய நிகழ்வான ஏலூர் பல்லக்கு திருவிழாவையொட்டி அலங்கரிக்கப்பட்ட வெட்டிவேர் பல்லக்கில் அருந்ததி வசிஷ்டேஸ்வரர் எழுந்தருள, கண்ணாடி பல்லக்கில் பெரியநாயகி கருணாசுவாமி எழுந்தருள கோவிலிலிருந்து புறப்பட்டு கருந்திட்டைக்குடி, திருத்தென்திட்டைக்குடி, திருவெண்ணாறு, திருக்கூடலம்படி, பூமாலை வைத்தியநாதன் கோவில் ஆகிய ஏழு பகுதிகளுக்கும் வலம் வருகிறது. கீழவாசல் வெள்ளை விநாயகர் ஆலயத்தில் பல்லக்கில் வலம் வந்த சுவாமிகளுக்கு சிறப்பு வரவேற்பு அளிக்கப்பட்டது. சுவாமிகளுக்கு பட்டு அலங்கார வஸ்திரம் போட்டி அலங்கார தீபம் காட்டப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இத்தகவலை நமது செய்தியாளர் ஏசுராஜ் தஞ்சாவூர் மாவட்டத்திலிருந்து தெரிவித்துள்ளார்.